ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஐந்தாம் தமிழர் சங்கம் ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு குறு விழியம் வெளியிட்டிருந்தோம். அந்த விழியத்தில் முனைவர் திரு பாண்டியன் ஐயா காமராஜர் நாயுடுன்னு சொல்லியிருப்பார். அந்த விழியத்தை பார்த்து நாடார் சங்கத்தை சேர்ந்தவர்கள்லாம் நம்ம பாண்டியன் ஐயா மேலே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன கம்ப்ளைண்ட்னா, காமராஜரை நாயுடுன்னு சொன்னதாகவும் மற்றும் நாடார்களை இழிவுபடுத்தினதாகவும் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. நாடார் குடியினுடைய பெருமைமிக்க உண்மையான வரலாற்றை மீட்டெடுத்தவர் முனைவர் திரு பாண்டியன் ஐயா தான். இது நம்ம சங்க நேயர்கள் அனைவருக்குமே தெரியும். இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு தெரியல போல. இப்போ பாண்டியனையா இந்த பிரச்சனை பற்றியும் நாடார்குடி வரலாற்றை மீட்டெடுத்ததை பற்றியும் அவரே தெளிவாக இப்போ விளக்க போறாரு. அந்த நேர்காணலை இப்போ நம்ம பார்ப்போம்.
நாடார்கள் தான் எகிப்து நாட்டை ஆண்டவர்கள். எகிப்து நாட்டின் பொதுக்குடிகளும் நாடார்கள் தான். அந்த நாட்டின் அரசர்கள் நாடார்கள் தான். பிரமிடு கட்டியவர்கள் நாடார்கள் தான். எகிப்து சிவிலைசேஷனை வந்து மிகப்பெரிய ஒரு மூக்கில் விரல வைக்க வச்சு பார்க்கக்கூடிய ஒரு சிவிலைசேஷன் தான் எகிப்து சிவிலைசேஷன். உலகமே வியந்து பார்க்குது. இந்த பிரமிடை எப்படி கட்டுனாங்க, அங்கே வந்து அவங்க இருக்கிற அந்த கலைப்பொருட்கள் எல்லாம் எப்படி இருக்குது, ஒரு உயர்ந்த சிவிலைசேஷன் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அவங்கள வந்து நாடார்கள் தான்னு ப்ரூவ் பண்ணது நான் தான். இதில் என்னென்னா, நாடார்கள் பல பேருக்கு இதெல்லாம் தெரியறதில்ல. பறையனை தொட்டாதான் தீட்டு, சாணானை பார்த்தாலே தீட்டுன்ற ஒரு காலம் இருந்ததா இல்லையா? நாடார் மக்களே, இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமா தெரியாதா? எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆய்வாளர்கள். இப்படி இருந்தது. அப்படி இருந்து தான் இன்னைக்கு பல சவால்கள் கடந்து இன்னைக்கு முன்னுக்கு வந்திருக்கிறோம் நாங்கள். ஆச்சுங்களா? அப்போ அந்த வரலாறு நமக்கு தெரியணும். அன்னைக்கு தொடங்கின சதி இன்னும் நம்மளை விட்டு விலகலை. அதனால தான் தமிழ்நாட்டை தமிழர் ஆள முடியல. எல்லாம் யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த சதிகளை களைந்து வரணுமா இல்லையா? அதற்கு ஆய்வுகள் தேவைப்படுகின்றன. அதனால் வரலாற்று நாயகர்களை நாம் ஆய்ந்து பார்க்க வேண்டும். அப்படித்தான் அம்பேத்கர் ஆய்வு பார்த்து நான் விழியம் போட்டிருக்கேன். உங்களை மாதிரி யாரும் என்கிட்ட சண்டைக்கு வரல.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ நம்ம சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறுங்காணொலி வெளியாயிருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமராஜர் வந்து நாயுடு தான் அப்படின்ற மாதிரி உங்கள் நம்ம பேசிய விடயம் வெளியாயிருக்கு.
ம் ம் ஆமாம். ம்
அது பார்த்தீங்கன்னா நாடார்கள் சமூகத்தின் மத்தியில் தவறுதலாக அதை புரிஞ்சுக்கிறாங்க.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாடார்கள்னாவே தாழ்த்தப்பட்ட அவர்கள், அது வந்து அவங்க வந்து இழிவான பேர்கள் தான் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னதான் அதில் வந்து திருச்சி சொல்லிட்டு இருக்காங்க.
ம் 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 திருச்சி சொல்லியிருக்காங்க.
அதை வந்து போலியாகவும் பரப்புரை செஞ்சு பரப்பிக்கிட்டு வராங்க.
ம் பரப்புரை செஞ்சு. ஆமாம் ஆமாம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாடார்கள்னால் யார், நாடார்களை பற்றி நம்மளுடைய விடயங்கள் மிக உயர்ந்ததாகவும் நீங்கள் போட்டிருக்கீங்க.
ம் ம் ம்
அதை சார்ந்து நீங்கள் சொல்லலாங்க.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது நான் வந்து பாண்டியன், ஃபிசிக்ஸில் டாக்டரேட் வாங்கின ஆள். மின்னணு இயந்திரங்களை தயாரிக்கிற ஒரு தொழில் நிறுவனத்தை வச்சுருந்தேன். இப்போ கடந்த 7-8 ஆண்டுகளாக முழுக்க முழுக்க தமிழ் தேசிய பணியில் நான் இறங்கியிருக்கேன். தமிழ் சமூகங்களின் மீது சொல்லப்பட்டிருந்த களங்கங்களை நீக்கி ஆய்வுகள் செய்து ஒவ்வொரு தமிழ் சமூகத்தையும் உயர்த்தி தமிழ் சமூகங்களை ஒன்றிணைக்க பாடுபடுறது தான் என்னுடைய பணி. ஐந்தாம் தமிழர் சங்கம் என்ற சங்கமும் நான் நிறுவியிருக்கேன். தமிழரின் ஆட்சி தமிழர் கைக்கு வரணுன்றதுக்கு நான் ரொம்ப பாடுபடுறேன். அது வந்து அனைத்து தமிழை ஒன்றிணைத்து அனைத்து தமிழ் ஆதரவோடு தான் இது நடக்க போகுது. அதனால் எந்த தமிழ் சமூகத்தை பற்றியும் நம்ம வந்து இழிவாக பேசுறதுக்கான தேவையே இல்லை. நான் ஒன்றிணைக்க வந்த ஆள் தமிழினத்தின் மீட்பர்னு தான் நான் நினச்சிக்கிட்டு தான் நான் வேலை செய்கிறேன். அடிமைகளாக வாழ்கின்ற சொந்த மண்ணிலேயே அடிமைகளாக வாழ்கின்ற தமிழர்களை மீட்பதற்காக வந்த ஆள் தான் நான். அதனால் யாரை பற்றி நான் இழிவாக சொல்ல மாட்டேன். ஒரு குறு வழியத்தில் நாம் வந்து என்னென்னா நாடார்கள் இழிவான பெயர்கள் தான் வச்சுக்கணுன்றது வந்து பிராமணனின் சட்டம் அது. ஆச்சா, அதை தான் நான் குறிப்பிட்டிருந்தேன். அதை வந்து இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எதுவாக நான் சொன்ன மாதிரி வந்து திருச்சி கதை கட்டியிருக்காங்க. அது கிடையாது. இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. நாடார்கள் தான் எகிப்து நாட்டை ஆண்டவர்கள். எகிப்து நாட்டின் பொதுக்குடிகளும் நாடார்கள் தான். அந்த நாட்டின் அரசர்கள் நாடார்கள் தான். பிரமிடு கட்டியவர்கள் நாடார்கள் தான். எகிப்து சிவிலைசேஷனை வந்து மிகப்பெரிய ஒரு மூக்கில் விரல வைக்க வச்சு பார்க்கக்கூடிய ஒரு சிவிலைசேஷன் தான் எகிப்து சிவிலைசேஷன். உலகமே வியந்து பார்க்குது. இந்த பிரமிடை எப்படி கட்டுனாங்க, அங்கே வந்து அவங்க இருக்கிற அந்த கலைப்பொருட்கள் எல்லாம் எப்படி இருக்குது, ஒரு உயர்ந்த சிவிலைசேஷன் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அவங்கள வந்து நாடார்கள் தான்னு ப்ரூவ் பண்ணது நான் தான். இதில் என்னென்னா நாடார்கள் பல பேருக்கு இதெல்லாம் தெரியறதில்ல. அதை நீங்கள் சொன்னீங்கல்ல, பிரமிடுன்னு சொன்னால் அவங்களுக்கு பிரமிடுன்னு என்னன்னே தெரியலன்றாங்க. அந்த மாதிரி தான் இருக்காங்க நிறைய பேர். அவங்க உணர்ச்சி வசப்பட்டு எதையும் தெரிஞ்சுக்காம என்னமோ நாங்கள் தப்பாக செய்த மாதிரி இல்லை, அதெல்லாம் கிடையாது. எகிப்து தேசத்தில் வாழ்ந்தவர்கள், எகிப்து நாகரிகத்துக்கு காரணமாக இருந்தவர்கள், எகிப்து பிரமிடு கட்டியவர்கள் நாடார்கள் தான். அவருடைய பெயர் காரணம். இப்போ சானான் தேசம்தான் கானான் தேசம். இன்னைக்கு பாலஸ்தீனர்களாக இருப்பவர் யார்? இன்னைக்கு பாலஸ்தீனர்கள் என்று அறியப்படுறவங்க வந்து கானான் தேசம். என் நாடார்கள் நிறைய பேர் கிறிஸ்தவங்க இருக்குங்க. நீங்கள் உங்கள் பைபிள் எடுத்து பார்ச்சிங்க, ஆபிரகாம் வந்தது கானான் தேசம். அந்த கானான் தேசம் சானான் தேசம். இன்னொன்று சொல்லியிருந்தேன், ஜாக்கி சான் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு சாணார்னு நான் தான் சொல்லியிருக்கேன், ஆதாரத்தோடு சொல்லியிருக்கேன். சீனாவில் குடியேறினவர்களில் கணிசமான பகுதியினர் இலங்கையிலிருந்து சென்று குடியேறிய சாணார்கள். அந்த சமூகத்திலிருந்து வந்தால் ஜாக்கி சான். நான் அதை நிரூபித்து நான் வீடியோலாம் போட்டிருக்கேன். ஆக நாடார்கள் வந்து உங்களுடைய இதை வந்து ஒரு ஒற்றை அடையாளம் காமராஜர் அடக்காதீங்க நீங்கள். ஆச்சா, அதை விட பெரிய விஷயம்லாம் இருக்குதுங்கய்யா.
எகிப்து நாகரிகம் உலகின் மிக உயர்ந்த நாகரிகம். அந்த நாகரிகம் நாடார்களின் நாகரிகம்னு நான் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்கேன். அதை பேசுங்கய்யா. நாங்கள் யார் தெரியுமா? எகிப்து நாகரிகத்தை கட்டி எழுப்பியவர்கள் நாங்கள்னு பேசுங்க. நான் அதை ஆய்வு செஞ்சு போட்டிருக்கேன். யாராவது மறுக்க வாங்கலாம், பார்க்கலாம், உட்காந்து பேசுவோம் வாங்க. யாராவது இல்லைன்னு சொல்ல வாங்கண்ணே நீங்கள். நான் அதுக்குரிய ஆராதங்கள்லாம் கொடுத்து நான் அந்த அந்த விழிங்கெல்லாம் பாருங்கள், நம்ம சேனலில் இருக்குது. அதனால் உங்களுடைய ஒற்றை அடையாளம் வந்து காமராஜர் கிடையாது. அந்த காமராஜரில் சுருக்காதீங்க. உங்கள் அடையாளம் மிகப்பெரியது. அதுக்கு வந்து இந்தியாவில் உங்களுக்கு வந்து ஆதாரம் காமிக்கிறது கஷ்டம், முடியாது. நீங்கள் வந்து எகிப்துக்கு தான் போகணும். எகிப்து நாகரிகம் உலகின் மிகச்சிறந்த தொன்மையான நாகரிகம். அந்த நாகரிகத்துக்கு உரியவர்கள் நாடார்கள். எனவே உங்களுடைய நாகரிகத்தை நீங்கள் பேசுனா, உங்கள் பெருமை பேசுனா எகிப்து பிரமிடை பற்றி பேசுங்க. அந்த பிரமிட் நாடார் கட்டிய பிரமிடு என்று உறுதியாக நிறுவியது நான் தான், வேறு யாரும் கிடையாது. என்னுடைய சேனலில் 600 விடயங்கள் போட்டிருக்கேன். விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் பாருங்கள். அப்போ தான் நான் யாருன்னு உங்களுக்கு புரியும். யாரோ ஒருத்தன் கொளுத்தி போடுறான்னு சொல்லிட்டு அவனை பேன் பண்ணிட்டு என்னை வந்து வசைப்பாடிக்கிட்டு வராதிங்க. என்னமோ கேஸ்லாம் கொடுக்க போகிறேன்னு கேஸ் கொடுங்க, நீங்கள் தாராளமாக கொடுங்க. I am ready to face. ஒரு ஆய்வாளனுக்கு ஆய்வு செய்யும் உரிமை இருக்கிறது. அதெல்லாம் நீங்கள் யாரெல்லாம் வந்து இது பண்ண முடியாது. என் ஆய்வும் யாருக்கும் எதிரான, அது தமிழ் சமூகத்துக்கு எதிரான ஆய்வெல்லாம் கிடையாது. நான் வந்து நம்மை சுற்றியுள்ள சதியைத்தான் நான் ஆய்வு செய்து போடுறேன். அதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமையை நீங்கள் மறுக்க முடியாது. நான் சொல்கிறது சரியா தப்பான்னு மட்டும் பாருங்கள். நான் போட்டிருக்கிறது குறு வழியந்தான், அதை விட்டு தள்ளுங்க. அடுத்தது நான் ஒரு தெளிவான நீண்ட விழியை நான் போடுறேன். காமராஜரை பற்றி முழு ஆய்வு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னை திட்டுறதுன்னா தாராளமாக திட்டுங்க, கேஸ் போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் அதை எதிர்கொள்கிறேன். எனவே நான் சொன்னதெல்லாம் சீர்தூக்கி பாருங்கள். அடுத்த விடியம் நான் நாடார்களை பற்றி ஒரு விரிவான விடயத்தை நான் ஆய்வு விடியை நான் வெளியிடுறேன். அதை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் எப்படிப்பட்டவன் நீங்கள் நினச்சிங்க. நீங்கள் ஒவ்வொரு தமிழ் சமூகத்தையும் உயர்த்துவதற்கு தான் என்னுடைய நோக்கமே ஒழிய யாரையும் தாழ்த்தி ஒருத்தருடைய கான்ட்ரிபியூஷனை இல்லைன்னு சொல்கிறதுக்கெல்லாம் நான் வரல. நம்ம கூட ஒரு இதில் சொல்லியிருக்கேன், பெரியார் ஈவே ராமசாமி வந்து நல்லது செஞ்சாரா, அவர் தெலுங்கர். அவரை பற்றி நாங்கள் முடிவெடுக்கும்போது 6 மாதங்கள் எடுத்துக்கிட்டோம், நல்லவரா கெட்டவரா. ஏன்னா அவர் வேற்று சமூகமாக இருந்தாலும் கூட நல்லது பண்ணியிருந்தாருன்னா, உண்மையிலேயே நல்லது பண்ணியிருந்தாருன்னா நம்ம தூக்கி போடக்கூடாது, பாராட்டணும். நாம் பாசிசவாதிகள் கிடையாது, யதார்த்தவாதிகள். அதனால் நேர்மை அதுதான். ஒருத்தர் உண்மையிலேயே நமக்காக வேலை செஞ்சுருக்காங்களா, எந்த உள்நோக்கம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்கள பற்றி நம்ம பெருமையாக தான் பேசணும். அதை பற்றி முழு ஆய்வு பண்ணிட்டு பேசணும் நம்ம. அதனால் அவரை நாங்கள் 6 மாதங்களுக்கு ஆய்வு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் நமக்கு துரோகம் தான் பண்ணியிருக்காருன்ற முடிவுக்கு நாங்கள் வந்தோம். அந்த மாதிரி தானே ஒழிய எடுத்தையும் கவிழ்த்தேன்னா நாங்கள் பேசுறது கிடையாது. எனவே இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து அதுக்கப்புறம் உங்கள் மேலே உங்களுடைய உணர்வுகளை காட்டுங்க. யாரை பற்றியும் நான் வந்து இழிவாக பேசுபவர் அல்ல.
தமிழ் சமூகங்களை உயர்த்த வந்தவர் தான். அதாவது தமிழ் சமூகம் மேலே களங்கம் சொல்லியிருக்காங்களா இல்லையா? இப்போ பொதுவாக சீமான் சொன்னது, நிறைய நாடார்களே சொன்னது என்னன்னா, பறையனை தொட்டாதான் தீட்டு, சாணானை பார்த்தாலே தீட்டுன்னு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க. சீமானே சொல்லியிருக்காரு, என்ன நாடார்களே சொல்லியிருக்காங்க.
சக்கிரியனை தொட்டா தான் தீட்டு, சாணான பார்த்தா தீட்டு வச்சிருந்த காலத்துல அவங்க இருந்து மேல வந்தாண்டா. எங்க ஆத்தால பத்தனும் முளைய வெளியில போட்டு போகணும்டா. பைத்தியக்காரங்களா, முளை வரி கட்டணும்டா, மார் வரி கட்டணும்டா. கட்ட மறுத்தா ஒத்த முறைய விளையாட்டுக்கு போனாண்டா.
இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு நல்ல பேர் கூட வச்சுக்கூடாது. இப்போ வைகுந்தர் எப்படி வந்தார்? அவருமே வந்து என்னமோ முத்துன்னெலாம் பேர் வச்சுருந்தாங்க. அந்த பேர்லாம் உயர்வான பேரை வச்சுக்கூடாதுன்றதால தான், இவ்வளோ கீழ்த்தரமாக நம்மளை நடத்துகிறாங்கன்றதால தான் அவர் வந்து என்ன சொன்னார், இடுப்பில் துண்டு கட்டுறது வந்து அடிமையின் அடையாளம். இடுப்பில் துட்டு அவரு தலப்பா கட்டு, கண்ணாடி முன்னால் போய் நில்லு, நீ பார்க்குற ஆள் தாண்டா வைகுந்தன் அப்படின்னு சுயமரியாதை வளர்த்து விட்டவர் வைகுந்தர் இல்லையா? அப்படின்னா இந்த சமுதாயத்தை எவ்வளோ கீழாக நடத்தியிருக்கிறாங்க. நாடார்களையும் ஈழவர்களும் தான் முட்டி கீழே புடவை கட்டக்கூடாது, முட்டிக்கு மேலே புடவை கட்டக்கூடாதுன்னு சொன்னது. அப்படி புடவை கட்டினாங்கன்னா மொளவரி போடுவாங்கன்றது, முளைகளை அளந்து வழி போடுறதுன்றதெல்லாம் எவ்வளோ இழிவுபடுத்தியிருக்கிறாங்க. இதுதான் வரலாறு. இது பல நாடார்களுக்கு இன்றைக்கி தெரியாது. எனவே தமிழ்நாட்டை தமிழர் ஆள வைக்கணும். அப்போ நம்ம சுற்றி நடந்த சூழ்ச்சிகள் என்ன, சதிகள் என்ன, இதையெல்லாம் ஆய்வு பண்ண வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. வரலாறு சும்மா வரலிங்க. சாணக்கியன் அர்த்த சாஸ்திரம் தெரியுமில்ல, அவன் சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதன் அவன். அதாவது அவன் என்ன சொன்னான், ஒரு நிகழ்ச்சியை பற்றி மக்கள் மறக்கணுன்னா ஏதோ நடந்து போச்சு, அதை மக்கள் பேசக்கூடாது அப்படின்னா ஒரு அனாதை பணத்தை புளிய மரத்தில் கட்டி தொங்க போட்டுருங்கன்னா அப்புறம் அதை எல்லாரும் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. எப்படியெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுன்றதெல்லாம் சொல்லி கொடுத்தவன் அர்த்த சாஸ்திரம் எழுதுன சாணக்கியன் ஆச்சுங்களா. அப்படி இந்தியா பூரா சதிகள் நிறைந்த இதாக தான் இருக்குது. அப்போ அந்த சதிகளை களைந்து உண்மை வரலாற்றை அறிந்து, ஏன்னா தமிழ் தேசியம் கட்டுவது தான் நம்முடைய வேலை திட்டம். அதனால் யாரையும் நான் இழிவுபடுத்தாது, தமிழர்களை நான் இழிவுபடுத்த மாட்டேன். தவறான வதந்திகளை பரப்பாதீங்க. அதே சமயம் தமிழ் சமூகத்தை சதி சூழ்ந்திருக்கிறது என்றால் அந்த சதிகளை களைந்து உண்மை அறிவது நம்முடைய பணி. இந்த விதத்தில் தான் நான் வந்து காமராஜரை பற்றி, ஒவ்வொரு தலைவரை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ணுவேன். நம்ம கடந்து வந்த வரலாறு நமக்கு தெரியணும், நம்முடைய தலைவர்கள் யாருன்னு நமக்கு தெரியணும், அவங்கள வச்சு என்னென்ன வேலைகள் நடந்திருக்குன்றது நமக்கு தெரியணும். அவர் ஒரு தலைவர், அந்த தலைவர் என்ன செஞ்சாருன்னு நான் பார்க்குறேன், நல்லது செஞ்சாரா கெட்ட செஞ்சாருன்னு பார்க்குறேன். காமராஜர் தமிழினத்தின் பெருமை மிகு அடையாளம் அல்ல அல்ல அல்ல. அது கேட்குறீங்களா? நான் விரிவான விழியம் போடுறேன், தயவுசெய்து அதை பாருங்கள். காமராஜர் நல்லது செஞ்சாரா கெட்டது செஞ்சாரா, அவர் யாரோட ஆள், இதையெல்லாம் நான் தெளிவாக விழியம் போடுறேன்.
ஆச்சுங்களா? ஒவ்வொரு தலைவரையும் ஆய்வு செய்து, இப்போ நான் ஆய்வு செய்து போட்ட பிறகு நீங்கள் வந்து மேலே நான் வந்து ஒரு குறுவழியம் போட்டிருந்தேன். அது வந்து ஒரு குறுவழியமாக போட்டிருக்காங்க, ஒரு இது மாதிரி ஒரு ட்ரெய்லர் மாதிரி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து முழு வழியும் வெளியிடுறேன். காமராஜர் யார், என்ன என்ன பண்ணினார் அவருன்றதை பற்றிலாம் ஏன் இந்த கன்க்ளூஷனுக்கு நான் வரேன், இந்த முடிவுக்கு நான் ஏன் வர்றேன் அப்படின்னு நான் தெளிவாக விளக்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க, என்கிட்ட சண்டைக்கு வாங்க. நீங்கள் நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் என்கிட்ட வாங்க. நீங்கள் நம்ம வரலாறு பூராவே ரொம்ப ஒரு சதி வரலாறாக இருக்குது மக்களே, அதை தெரிஞ்சுங்க. நீங்கள் நமக்கு உண்மையான வரலாறு தெரிஞ்சால் தான் எதிர்காலம் நமக்கு தெரியும். கடந்து வந்த பாதை தெரிஞ்சால் தான் அந்த பாதையில் நாம் திருப்பி மாட்டாமல் போக முடியும். நாம் அதற்குத்தான் ஒவ்வொரு தலைவரையும் நான் ஆராய்ச்சி பண்ணுறேன். நான் யாரையும் விட்டுலாம் வைக்கல. அதனால் இன்னும் நீங்கள் வேறு எந்த சாதியில் தலைவர் வந்திருந்தால் கூட, நான் ஏற்கனவே அம்பேத்கரை பற்றி ஆராய்ச்சி பண்ணி போட்டிருக்கிறேன்னே, தயவுசெய்து நாடார் மக்களை பாருங்கள். நான் அம்பேத்கரை பற்றி ஆராய்ச்சியெல்லாம் என்னுடைய விழிங்களை போட்டிருக்கேன். அம்பேத்கர் பிராமணனால் உருவாக்கப்பட்டவர், சட்டத்தை அவர் எழுதவில்லை என்று நான் தெளிவாக நிரூபித்து போட்டிருக்கேன். யாரும் என்கிட்ட சண்டைக்கு வரல, அதை தெரிஞ்சுங்க. நீங்கள் ஏதோ நான் காமராஜர் மட்டும் மத்தி தான் பேச வரேன்னு நினச்சிக்காதீங்க. இந்த நாட்டில் நடந்த ஒவ்வொரு சதியும் விளக்கி ஆய்வு செய்து அதை வந்து உண்மைத்தன்மையை சொல்வது தான் என்னுடைய பணி. அதனால் ஏதோ வந்து உங்கள் சாதியை பற்றி தவற, நிச்சயமாக எந்த சாதியை பற்றியும் தவறாக சொல்லலை. இன்னொன்று சொல்கிறேன்னு அதான் சொன்னேன், எகிப்து நாட்டை குடிகள் 7500 வருஷத்துக்கு முன்னால் அங்கே போய் குடியேறின நாடார்கள் தான். பாலஸ்தீனம் சாணார்கள், அதனால தான் சாணான் தேசம் கானான் தேசம்னு வருது. வரலாறு தெரிஞ்சுங்க. நீ ஒன்று ஒன்றுக்கு பின்னால் காரணமும் தெரியணும். இப்போ நாடார்களையும் ஈழவர்களையும் மேல் சீலை போடக்கூடாது, இது தோல் சீலை போடக்கூடாதுன்னு சொன்னானா இல்லையா? ஏன் சொன்னாங்க? கிறிஸ்துவ நாடார்களுக்கு இது நான் சொல்கிறது புரியும். மோச மூலமாக எகிப்தோட எக்ஸோடஸ் நடந்ததா இல்லையா? அதாவது எகிப்திலிருந்து யூதர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். விரட்டி அடித்தவர்கள் அங்கிருந்த நாடார்கள். ஏன்னா யூதர்கள் அந்த அளவுக்கு அங்கே உணவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. விரட்டி அடிச்சு அதுக்கு பழி வாங்க தான் இங்கே வந்து நம்பூதிரிகள் உங்களை பழி வாங்குறான், பார்த்தாலே தீட்டுன்னு பழி வாங்குறான்.
எங்க தாத்தா, அம்மாவளி தாத்தா, அந்த காலத்துல பிரிட்டிஷ்காரன் பேர்லயே ஒரு பஞ்சாயத்து தலைவர் எங்க தாத்தா. வேதாந்த அழகரங்கார்னு அவ்வளவு ஃபேமஸ் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. ரோட்ல ஒரு நாடார் பையன், நாடார் குலத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி எங்க தாத்தா வீட்டுல வெட்டியானோ தலையாரில வீட்டுல கால் பிடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க தாத்தாவுக்கு. எங்க அம்மா சின்ன குழந்தை சொல்லுவாங்க, அந்த பையனை தலையில கட்டி தொங்க விட்டு அடிச்சிருக்காரு எங்க தாத்தா. நான் ஓப்பன்.
இந்த அடிப்படை உண்மைகளை நீங்கள் தெரிஞ்சுங்க. அவங்களுக்கு தெரியும் முழு வரலாறு. ஒன்று ஒன்றும் காரண காரியம் இருக்குது. நான் சொன்னேன்ல, ராமாயணத்தை முதன் முதலாக எழுதியவர் அனுமார், புரிஞ்சுங்களா? அவர் வந்து அனுமார் வந்து குரங்கல்ல. ஆனால் உண்மை வரலாற்றை அவர் எழுதியதால், ராமனை கேவலமாக விமர்சித்திருந்ததால் துட்டுமோஸ் தான், துட்டுமோஸ் மூணு மோசஸில் ஒரு பகுதி அவன் மூன்றாம் மோசஸ், அதாவது துட்டுமோஸ் 3, அவன்தான் அனுமாரை குரங்காக்குகிறான்.
யூதர்களுக்கு முழு வரலாறு தெரியும். அதனால் எகிப்தில் நடந்ததுக்காகத்தான் இங்கே தமிழகத்தில் ஈழவர்னா இலங்கையிலேருந்து வந்தவங்க, இலங்கைக்காரங்களே யூதனுக்கு பிடிக்காது, நாடார்கள் இவங்களெல்லாம் பார்த்தாலே தீட்டு நாக்குனவன் யூத நம்பூதிரி பிராமணன். அந்த எகிப்தினுடைய வரலாற்றின் அடிப்படையில் தான் அவன் செஞ்சான். புரியுதுங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுங்க. வெறுமனே உணர்ச்சி வசப்படாதீங்க. யாரையும் நான் தவறாக சொல்லலை. ஆனால் அதே சமயம் நம்மை சூழ்ந்துள்ள சதியை ஆய்வு செய்து எதிர்காலத்திற்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை தானே. அதை தான் நான் செஞ்சுருக்கேன். நான் முழு விழியும் போடுறேன். அதுக்கப்புறம் அந்த முழு விழியத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட சண்டைக்கு வர்றதுன்னா வாங்க. அதனால் உண்மையாகவே சொல்லுகிறேன், அனைத்து தமிழ் குடிகளையும் இணைத்து தமிழ்நாட்டை தமிழர் ஆளும்படியாக ஒரு நல்லாட்சியை கொடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு தமிழின மீட்பர் தான் நான். அதற்காகவே நான் களமிறங்கியிருக்கிறேன். எனது பணியை நான் செய்கிறேன். யாரையும் நான் இழிவுபடுத்தலை. ஆனால் இது வேணும்னு என் மேலே வந்து அவதூறு பரப்பி எனக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நான் செய்யறதெல்லாம் இறைவனுடைய தீர்ப்பு தான். இறைவன் தான் எனக்கு துணையாக இருக்கிறான். நான் செய்கிறேன், ஆச்சுங்களா? அதனால் நான் அடுத்து காமராஜரை பற்றி முழு விழியை நான் போடுறேன். நான் வைக்கிற கருத்துக்களை எல்லாம் நீங்கள் பாருங்கள், ஆதாரங்களை எல்லாம் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்னை வந்து வசைப்பாடுனா வசைப்பாடுங்க. ஏதோ ஒரு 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 குறு விழியத்தில் வந்திருக்கிறத வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு தவறாக திருச்சி அவங்க சொல்கிறத வச்சுக்கிட்டுலாம் உணர்ச்சி வசப்படாதீங்க. தமிழினத்தை பற்றி உயர்த்தி தான் நான் பேசியிருக்கேன். ஆதிசிவன் பறையன் குறவன் நாடார் சாணார்னு நான் தான் ஏன் சொன்னேன்? நான் தானே சொன்னேன். சிவன் பறையர்னு சொன்னது யாரு? சிவன் நாடார்னு சொன்னது யாரு? நாடார்கள் சிவனின் பிள்ளைகள். குமரி கண்டத்திலே நாடார்கள் சிவனின் பிள்ளைகள் ஆச்சுங்களா? இதெல்லாம் யார் சொன்னது? நான் தான் சொன்னேன். அதனால இழிவாக கருதப்பட்ட ஒரு சமுதாயத்தை உண்டா இல்லையா? பறையனை தொட்டாதான் தீட்டு, சாணானை பார்த்தாலே தீட்டுன்ற ஒரு காலம் இருந்ததா இல்லையா? நாடார் மக்களே, இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமா தெரியாதா? எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆய்வாளர்கள். இப்படி இருந்தது. அப்படி இருந்து தான் இன்னைக்கு பல சவால்கள் கடந்து இன்னைக்கு முன்னுக்கு வந்திருக்கிறோம் நாங்கள், ஆச்சுங்களா? அப்போ அந்த வரலாறு நமக்கு தெரியணும். அன்னைக்கு தொடங்கின சதி இன்னும் நம்மளை விட்டு விலகலை. அதனால தான் தமிழ்நாட்டை தமிழர் ஆள முடியல. எல்லாம் யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த சதிகளை களைந்து வரணுமா இல்லையா? அதற்கு ஆய்வுகள் தேவைப்படுகின்றன. அதனால் வரலாற்று நாயகர்களை நாம் ஆய்ந்து பார்க்க வேண்டும். அப்படித்தான் அம்பேத்கர் ஆய்வு பார்த்து நான் விழியம் போட்டிருக்கேன். உங்களை மாதிரி யாரும் என்கிட்ட சண்டைக்கு வரல.
அம்பேத்கர் சட்டத்தை இயற்றவில்லை. நான் உறுதியாக சொல்லியிருக்கேன், என் வீடியோ போட்டிருக்கேன். அவங்களாம் யாரும் என்கிட்ட சண்டைக்கு வரல. சில உண்மைகள் கசக்கும். அதனால் தயவுசெய்து பொறுத்திருந்து பாருங்கள். நான் முழு வழியும் போடுறேன். காமராஜன்றவர் யார், எப்படி இறக்கப்பட்டார், அவர் என்னென்ன பண்ணார், தமிழினத்துக்கு துரோகம் பண்ணாரா? நீங்கள் அவர் என்னமோ அவர் ப்ரொப்பகண்டா நிறையா இருக்குதுங்க. அப்படி தான் உங்களுக்கு ஒன்றும் தெரியாட்டி போனால் இருங்க. ப்ரொப்பகண்டா நிறையா இருக்குது. ஒன்றுமே இல்லாதவனும் ஒரு பெரிய கடவுளாக்குவாங்க. கடவுளாக இருக்கிறவனை வந்து சும்மா பிச்சைக்காரன் ஆக்கி விட்டுருவாங்க. அதான் ப்ரொப்பகண்டா. அதனால் ப்ரொப்பகண்டா வச்சுக்கிட்டுலாம் உங்கள் வரலாறை பார்க்காதீங்க. நீங்கள் உண்மையான வரலாறு வேறு நிறையாவே இருக்குது. அதனால் தயவு செய்து என் மீது கோபிக்காதீர்கள். இந்த வதந்திகளை நம்பாதீங்க, எங்களெல்லாம் பகைக்காதீங்க. உங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் உடல் பொருள் ஆவியெல்லாம் இது பண்ணிவிட்டு நாடார்களுக்கு மட்டுமல்ல, தமிழ் சமூகத்தின் ஒவ்வொரு குடிக்கும் நல்லது செய்ய மட்டும்தான் வந்திருக்கேன். யாரை பற்றியும் இழிவாக பேசவே மாட்டோம். அப்படி யாராவது திருச்சி சொன்னான்னா அவன் தமிழினத்தின் பகைன்னு கருதுங்கள். நான்லாம் அப்படி பேசலை, ஆனால் உண்மை பேசுவேன். நீங்கள் எத்தனை பேர் எதிர்த்தாலும் உண்மை இருக்கிறத நான் உண்மைன்னு பேசுவேன். அது என்னுடைய நேர்மையின்பால் இருக்கிற எனக்கு இருக்கிற ஒரு அதனால் நான் உண்மையை பேசுவேன். அதுக்கப்புறம் உங்கள் மேலே உங்களுடைய உணர்வுகளை காட்டு. என்னுடைய பணியை நான் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனது பணிகளை குறை காண முடியாது. குறை காணுங்கள்னா அதை குறையை எப்படி காணணுமோ அதை கண்டு சொல்லுங்கள். என்னுடைய முழு மொழியும் வரட்டும்.
நாடார் சமுதாயத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் அனைவரும் மற்றும் உலகத் தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நம் ஐயாவிற்கு உறுதுணையாக நிற்போம். நன்றி, வணக்கம்.